திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் வீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் ஆணிமுகத்தோனே ஆதலால் கூப்பும் ரதம் கை வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதிய நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோர சாம்ராட் மகேஷியர். தினந்தோறும் நம்ம நிகழ்ச்சியில் நிறைய விஷயங்கள் ஆன்மீக தகவல் நம்ம பார்க்குறோம் இல்லையா? ராசி பலன் உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குது. இடையில குருவாயூர் போயிட்டு வந்தேன். குருவாயூரில் ரொம்ப அற்புதமான தரிசனம். குருவாயூரப்பனை கூட்டின்னு போய் ரொம்ப அற்புதமான தரிசனம் வந்து காமிச்சு கொடுத்தாங்க. அங்கே போயிட்டு சுவாமியை பார்த்துட்டு அங்கே இப்படி இப்படி வரும்பொழுது பத்மநாப சுவாமி, அதாவது ரங்கநாதருடைய அந்த இதில் வந்து நம்ம பார்க்க முடியுது. அப்போ கூட வந்தவர் அவர் ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை சொன்னார். 2 வாரமாக நான் வந்து பத்மநாப சுவாமி திருக்கோயிலுக்கு போனேன். அதுக்கப்புறம் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை என்னால் போக முடியலையேன்னு நினச்சேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் கரெக்டாக திருச்சியில் வந்து ஒரு ஒர்க்கு, அதனால் ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி இந்த வெள்ளிக்கிழமை போக முடியலன்னு நினச்சேன். கரெக்டாக குருவாயூரப்பனை வந்து தரிசனம் பண்ணேன். இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து அப்படியே படுத்துன்னு இருக்கக்கூடிய நிலை. என்ன ஒரு ஆச்சரியம், இது வந்து மிராக்கள் தான் அப்படின்னு சொன்னார். அதுதான் எப்பவுமே நம்ம எதையுமே நிர்ணயம் பண்ணுறதில்ல. இறைவன் நம்மளை பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அது எந்த இடத்துலையும் எப்படி அந்த காரியம் நடக்கும். அதனால தான் அந்த காசி யாத்திரையெல்லாம் நான் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டக்குன்னு புக் பண்ணிடுவாங்க. சில பேர் புக் பண்ணியும் வர முடியாமல் இருந்துட்டு இருப்பாங்க. அதனால் இறைவன் நம்மளை பார்க்கணும்னு நினச்சிட்டாருன்னா அது எந்த ரூபத்தில் எப்படி வேணால் வந்து இருந்துன்னு இருக்கும். அதுதான் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்றைய தினத்துக்குண்டான பலன்கள், அதே போன்று பஞ்சாங்க குறிப்புகள் இதோ. 1-6-2025 விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 18ஆம் திருநாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூசம் அதிகாலை 2:05 வரை, பின்பு இன்று முழுவதும் ஆயில்யம். இன்றைய திதி அதிகாலை 1:27 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. இன்று முழுவதும் சஷ்டி. சந்திராஷ்டம நட்சத்திரம் மூலம் அதிகாலை 2:05 வரை, பின்பு பூராடம். இன்று முழுவதும் பூராடம். தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்னைக்கு வந்து சஷ்டி, ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதி வர்றது ரொம்பவுமே சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் பூச நட்சத்திரம் விடிய காத்தால முடிஞ்சிருது. இன்றைக்கி முழுக்க ஆயில்ய நட்சத்திரத்தில் இப்போ சந்திரன் வந்து பிரயாணம், கடகராசியில் சந்திரன் பிரயாணம். இந்த ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகமும் இருக்குது. ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகமும் இருந்ததுன்னா நிறைய அந்த நோய் நொடி இந்த மாதிரி உபாதைகள்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா பார்த்துட்டோம்னா ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகமும் இருக்குது. செவ்வாய் கூட வந்து சந்திரன் வந்து இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்படின்னா உஷ்ண காலத்தில் மழைன்னு சொல்லுவாங்க. இந்த உஷ்ண காலத்தில் மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள். இந்த கிளைமேட் சேஞ்ச் பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேட்டிக்கல் சேஞ்ச் வந்து நல்லதில்லைன்னு சொல்லுவாங்க. அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த விஷயங்கள் இருக்கிறது தான் ரொம்பவுமே சிறப்பு. அந்த காலகட்டத்தை தாண்டி வந்துடுச்சுன்னா அது வந்து அவ்வளோ விசேஷங்கள் கிடையாது. அதுமாதிரி சுக்கிரன் வந்து மேஷ ராசியில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கங்காட்டி அப்போது விவசாயம், காய்கறி விற்பனை இது போன்ற இதெல்லாம் ரொம்பவுமே சிறப்பாக ரியல் எஸ்டேட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் வந்து இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியாது. இதெல்லாம் இந்த கிரக நிலையில் கோச்சாரத்தில் நகர்வுகளுடைய பலன். ஆனாலும் என்னுடைய பலன் இந்த ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகங்களும் இருக்குது. அது வந்து ஆரோக்கிய விஷயத்துக்கும் சின்ன சின்ன காரியங்கள் முடக்கத்திற்கும் உண்டான ஒரு அமைப்பை கொண்டதாக தான் நம்மளால் பார்க்க முடியாது. சின்ன சின்ன இந்த போர் பிரச்சனை, மருத்துவ ரீதியான உபாதை, காய்ச்சல், சளி, தலைவலி, அது வந்து அப்படியே உபாதைகளை கொடுக்கறது. செவ்வாய் கூட வந்து சந்திரன் இருக்கிறதங்காட்டி இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் ப்ரெடிக்ஷன். இன்றைய தினத்தில் சஷ்டி திதி வருது, முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். அப்போ முருகா முருகா முருகான்னு முருகனை போய் பிரார்த்தனை பண்ணி அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி சஷ்டி விரதம் இருந்துட்டு இருக்கிறவா, குழந்தை வரத்துக்காக விரதம் இருந்துட்டு இருக்கிறவா ரொம்பவுமே சிறப்பான தினம். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உகந்த தினம். இன்றைய தினத்துக்கு உண்டான சிறப்புகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். 12 ராசிக்கு உண்டான பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவர்களுக்கு புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 12 ராசிக்கு உண்டான பிரத்யேக பலன்களை இதோ நம்ம பார்ப்போம். மேஷ ராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் கூடி வருங்க. நிறையா ஒரு காரியத்தில் பார்த்தியா நம்ம கூட இருந்து இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்களேங்கிற ஒரு சந்தோஷங்கள் உங்களுக்குள்ளே இருந்துட்டு இருக்கும். எதுவும் கடந்து பல விஷயங்களை இறைவன் நமக்காக ஒதுக்கி இருக்காருங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை உங்களுக்குள்ள ஆழ்ந்து சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. சில காரியங்கள்லாம் மனசில் இன்ட்யூஷன் தோணும், அது அப்படியே பர்ஃபெக்டாக இருந்துட்டு இருக்கும். அதனால் அந்த இன்ட்யூஷன் உங்களுக்கு உதவி செய்யும். புது துணி வாங்குறது, புது வீட்டுக்கு வேணுமான பொருட்கள் வாங்குறது, இது போன்ற காரியங்கள்லாம் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் கச்சிதமான ஒரு பிரயாணமாக அமையும். நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான தினம். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. அதே சமயத்தில் ஒரு காரியத்தில் இடறிச்சுன்னா சொல்லுவாங்கள்ல பெரியவங்க, ஏ தடுத்தது ரொம்ப கவனமா இரு அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் நின்று அதுக்கப்புறம் செயல்படுத்துறது அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு விட்டு கொடுக்காம ஒரு காரியத்தை எடுத்து பண்ணுவீங்க, அது உங்களுக்கு இருக்கக்கூடிய சுபாவங்கள். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டிங்கன்னா அம்பாள் வழிபாடு. இன்றைய தினத்தில் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு, காமாட்சி அம்பாள் மகாலட்சுமி வழிபாடு, அம்பிகை வழிபாடு உங்களுக்கு துணை நிற்கும் அற்புதமான வழிபாடுங்க.
ரிஷபராசி நண்பர்களுக்கு நிறைய உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கூடி வரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல நீங்கள் எடுத்த காரியங்கள் வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. சில காரியங்களில் விட்டு கொடுத்து போகணும், சில காரியங்களில் விடாப்படியாக ஸ்ட்ராங்காக நிற்கணும். உங்களுடைய குணாதிசயங்களில் பொறுத்து அந்த விஷயத்தை நீங்கள் ஜெயிப்பீங்க. இன்றைய தினத்தில் அந்த மாதிரி நிறைய சாதிக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. சில பேர் ஓப்பனாக பேசிடுவா, சில பேர் பேச மாட்டா. அப்படியே மனசுக்குள்ளே வச்சுட்டு அந்த காரியத்தை வெற்றி கொண்டதுக்கப்புறம் பேசுவா. அவங்களுக்கெல்லாம் நிறைய ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சக்ஸஸில் இருந்துன்னு இருக்கும். சில பேர் எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லுவா, அது காரியம் நடக்காமல் போயிடும். அந்த மாதிரி ஒரு காரியம் ஜெயிச்சதுக்கப்புறம் அந்த விஷயத்தை சொன்னீங்கன்னா நிச்சயமாக வெற்றி பெறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சில பிரச்சனைகள்லாம் பேசும்போது தான் இவா மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிய வரக்கூடியதாக இருக்கும். கேட்ரிங் சம்மந்தமான பிஸ்னஸ், ஹேர் டிசைனர் வச்சுட்டு இருக்காங்க, சலூன் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, புதுசாக நான் வந்து ஒன்று கற்றுன்னு இருக்கேன், இதை வந்து எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதுமாதிரி வீட்டில் இருந்தே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஆன்லைன் சம்மந்தமான செல்லிங்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் திருப்பதி வேங்கடநாத சுவாமி வழிபாடு அற்புதமான பலன்களை தரும் வழிபாடாக அமையும். மிதுனராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களில் எனக்கு மட்டும் ஏன் இப்படி வருது, ஏன் கடவுள் என்ன மட்டும் சோதிக்கிறார், இப்படி அப்படி இப்படி கேட்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பணம் சம்பாதிப்பேல் நல்ல முன்னேற்றம் வரும். ஒரு சில நேரங்களில் இல்லை, ஒரு சில நேரங்கள் இருந்திருக்கு, இனிமே வரும், எல்லாம் மாறும். மாற்றம் ஒன்று தான் மாறாது. அதனால் இது நடக்கலையே அது நடக்கலையேன்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்ச நேரம் காஃபி சாப்பிடும்போது அப்படியே உட்காந்து அப்படியே பார்த்து ஏன் துக்கம் ஏன் வருத்தம் அப்படின்னு இன்னொருத்தர் அட்வைஸ் கேட்குற அளவுக்கு நீங்கள் வச்சுக்கவே வேண்டாம். அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய குணாதிசயங்களும் கிடையாது. பல பேருக்கு அட்வைஸ் சொல்லக்கூடிய ஒரு நபர் தான். அதனால் யாருக்கிட்டையும் ஐடியாஸ் மட்டும் கேட்டுக்கோங்க, அட்வைஸ் எல்லாம் கேட்காதீங்க. உங்களால் எல்லாமே முடியும், தெரியும். நீங்கள் செயல்படக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் வரக்கூடியதாக இருக்கும். ஃபினான்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, மேட்ரிமோனி சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபுட்டு சம்மந்தமான உணவகம் சம்மந்தமாக வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு சின்ன விஷயங்கள் லாப நஷ்டத்தை சரியாக பார்த்துக்கொள்வது நல்லது. பேங்க்ல ஒர்க் பண்ணுறவங்களும் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஐயப்ப சுவாமி வழிபாடு துணை நிற்கக்கூடிய அற்புத வழிபாடு மிதுனராசி நண்பர்களுக்கு. கடகராசி நேயர்களே, ஒரு காரியத்தை எடுத்தீங்கன்னா அது சாதிக்காம விட மாட்டேன், பார்ப்போம் அப்படிங்கிறது. நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்வீங்க. எல்லாமே அனுபவம் தான் உங்கள் வாழ்க்கையில். நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டீங்க. கடகராசி நண்பர்கள் எல்லாரும் நீங்கள் வந்து கீழே விழுந்துருவேல் அப்படின்னு நினைப்பேன், விழுகவே மாட்டேன், வீழ்வேல் என்று நினைக்கிறாயோங்கிற மாதிரி எந்திரிச்சு ஜெயிச்சு காமிக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். கடகராசி நண்பர்களுக்கு முயற்சி திருவினையாகும், விடாமுயற்சி வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு.
சில காரியங்கள்லாம் சமயோஜித யோசனையோடு பண்ணுங்க. இந்த நகை வைக்கிறது, நகை அடமானம் வைக்கிறது, கொண்டு போய் அதே பழக்கத்தில் கடனுக்காக கடன் வாங்குறது, இதை தவிர்த்துக்கிறது நல்லது. இல்லை என்ற வார்த்தை நம்ம வாயில வரவே கூடாது. ஜெயிக்கும் பார்ப்போம் அப்படிங்கிற சமாளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்து செயல்பட்டீங்கன்னா, பாசிட்டிவான தாட்ஸ் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய நாள் இன்றைய தினம். கடகராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடு. சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சில காரியங்கள்லாம் நடக்கும் நடக்காதுங்கிற அந்த அந்த எதிர்பார்ப்புகள்லாம் பயந்துன்னு இருப்பாங்க. நீங்கள் பயப்படவே மாட்டேன், பார்ப்போம், கடவுள் இருக்கார், எல்லாத்தையும் காப்பாற்றுவாருங்க, இது இல்லைன்னா இன்னொன்று, இது இல்லைன்னா இன்னொன்று இல்லைங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த விஷயத்தை நோக்கி நீங்கள் வந்து பிரயாணம் பண்ணுவீங்க, ஜெயிச்சு வந்துடுவீங்க. குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கும், பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். கவலையே பட வேண்டாம். திருமண காரியங்கள்லாம் கைகூடி வந்துடும். நிறைய இடமாற்றம் நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் ஃபெடப் ஆகாதீங்க. சின்ன சின்ன விஷயங்களை எல்லாத்தையும் சொல்லி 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 மனசுக்குள்ளே எதையும் வைக்காமல் எல்லாத்திட்டையும் எல்லாரையும் சொல்லிடாதீங்க. ஏன்னா பின்னாடி நீங்கள் மறந்துடுவேல, அதை அப்படியே அவங்க ஞாபகம் வச்சுட்டு இருப்பா. வெளியில் போய் சொல்லுவா, அவங்க வந்து ரொம்ப மனசுல இருந்தாங்க, நான் சொல்லி தான் அப்படின்னுவாங்க. ஸோ அதெல்லாம் தேவையே இல்லை. அதனால் சில விஷயத்தை மனசில் சொல்லுங்க, சில விஷயத்தில் சொல்லவே வேண்டாம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, செல்வத்தை உயர்த்தும் அற்புதமான வழிபாடு. கன்னிராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், பார்ப்போம் அப்படின்னு ஒவ்வொரு காரியத்தையும் ஜெயிச்சு வரத்துக்குண்டான நாளாக இன்றைய தினம் உண்டு. நண்பர்கள் மூலம் காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்து பார்த்து கவனித்து கவனித்து ஒரு காரியத்தை பண்ண, ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, பிபிஓவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, டெலிகாமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, யூடியூபராக இருந்துட்டு, சோஷியல் மீடியாவில் இருந்துட்டு இருக்க, ஃபினான்ஸ் சம்மந்தமாக இருந்துட்டு இருக்கவங்க, ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக இருந்துட்டு இருக்கவங்க, சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. யாராவது ஒருத்தர் மன சங்கடப்படி பேசிட்டோம்னா சரி விட்டு, ஏன்னா இதில் பார்த்து அனுபவிச்சாச்சு, இவா தான் சொல்கிறாளா சொல்லிட்டு போட்டுப்போ, நம்ம ஜெயிச்சு வந்துடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் தோன்றி வரும். ஜெயிச்சு வந்துடுவீங்க. இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான தெய்வம் பிள்ளையார் வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி அன்பர்களுக்கு நிறைய விஷயங்கள்ல பார்த்து பார்த்து தெரிந்து கொள்றது. ஏன்னா அனுபவம் தான் ஒரு பெரிய பாடத்திட்டம். இந்த லைஃப்பில் வந்து நான் பார்த்த அனுபவம் பார்த்தீங்கன்னா பெரிய அனுபவம் சார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நம்பி நம்பி ஏமாந்து இனிமேல் என்னை யாரும் ஏமாற்ற முடியாது. நான் யாராவது ஏமாத்தாம இருந்தாலும் சரி, ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங் ஆகிட்டேன், அவ்வளோ ஸ்ட்ராங் ஆகிட்டேன். என்ன எமோஷ்னல் வீக் தான். என்னென்னா யாராவது யாரும் ரொம்ப பாசமாக பேசினா முடிஞ்சிடுது, அப்படியே உருகிடுவேன். நான் ஐஸ் உருகிற மாதிரி உருகி போயிடுவேன். அதுக்கப்புறம் அவள் என்ன சொன்னாலும் பண்ணிவிடுவேன். இதுதான் என்கிட்ட இருக்கக்கூடிய மிஸ்டேக், மற்றபடி என்கிட்ட எதுவுமே கிடையாது.
ரொம்ப பாராட்டி பேசினாலும் டக்குன்னு மாறிடுறது. இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. இதை மட்டும் ஸ்டடி பண்ணிட்டேன்னா எல்லாமே சக்ஸஸ் ஆகிடுங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து சக்ஸஸ் பண்ணிட்டு வந்துடுவேன். இடமாற்றமான திருப்தியை தரும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வீட்டில் கிரகப்பிரவேசம் வைக்கிற நேரம், அது போன்ற விஷயங்கள்லாம் குறிக்கிறதுக்கு ரொம்பவுமே உகந்ததாக இன்றைய தினத்தில் பேச்சுவார்த்தைகள்லாம் இருந்துட்டு இருக்கும். அதே சமயத்தில் சொத்து பிரிவுதல், சொத்து சம்மந்தமாக பணம் சம்மந்தமான வர்த்தகமெல்லாம் உட்காந்து பேசுவீங்க. சிலது சாதகம், சிலது பாதகமாக அமையக்கூடியதாக இருக்கும். சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இடத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொள்வீங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு, வெற்றி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அப்பாப்பா 4-5 நாளாக ஒரே டென்ஷன் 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 டென்ஷன். இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் அப்படியே மன நிம்மதியாக இருக்குது. இருந்தாலும் பேச்சில் கவனமாக இருக்கணும். யார்கிட்ட என்ன பேசுறதுன்னே தெரியல. எதை பேசினாலும் பிரச்சனை வருது. இதை பேசினா இந்த பிரச்சனை, இதை பேசினா இந்த பிரச்சனை, இதை பிரச்சனை, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இப்படி இருக்குது. நம்பிக்கை மேலே இல்லையோ அப்படிங்கிற ஒரு எண்ணம். இந்த எண்ணம் தான் சில பேருக்கு சக்ஸஸ் கொடுக்கும், சில பேருக்கு டவுன் கொடுக்கும். ஏன்னா இன்ட்யூஷன் கரெக்டு தான். ஆனால் நம்மளே நிறைய யோசிச்சு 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 ஒரு காரியத்துக்கு பத்தாக அதை அப்படியே ஒரு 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 புள்ளி இருக்குது, அதை பத்தாக வரைஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழகாக வரைஞ்சா அது நல்லாயிருக்கும். அப்படியே கஜ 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 கஜன்னு வரைஞ்சா அது அதனுடைய உருவமே என்னன்னு தெரியாது. அந்த மாதிரி நீங்களாக பல விஷயத்தை யோசிச்சுக்காதீங்க, முடிவும் பண்ணிக்காதீங்க. அதை அப்படியே நேச்சுராக விடுங்க. எல்லாமே சரியாகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அம்மா பொண்ணு, அப்பா பொண்ணு, அம்மா பையன், அப்பா பையன், மற்றவங்க இந்த ஃபேமிலி ப்ராப்ளத்தில் இன்னொருத்தர் பிரச்சனையில் போய் தலையிடுறத தவிர்த்துக்கிறது நல்லது. இது நிறையா இந்த பட்டாசாலையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி சினிமா சம்மந்தமான துறைகளில் இருந்துட்டு இருக்கிறவங்க, ஃபினான்ஸ் சம்மந்தமான பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, மார்க்கெட்டில் ஒர்க் பண்ண பூ கட்டுறவங்களுக்கு, கோயில் மாண்டி கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, துணி கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, மில்லு ரைஸ் மில் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, அரிசி கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூல்யம் தேடி வரக்கூடிய நல்ல நாள். விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடுங்க. துணை நிற்கும் அற்புத வழிபாடு. தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம். ஆனாலும் இன்றைய தினத்தில் பார்த்து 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 ஒவ்வொரு காலையும் எடுத்து வைக்கணும்னு சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்களை நம்ம டப்புன்னு கோவப்பட்டு பேசிடக்கூடாது. பெரியவங்க சின்னவங்க தெரியாமல் பேசிட்டோம்னா இன்றைக்கி பேசிடுறோம் பாருங்களேன், அது எப்பவுமே அப்படியே நின்றுட்டு இருக்கும். என்ன போய் பேசிட்டாங்க, என்ன போய் பேசிட்டாங்க. மற்றவங்க முன்னாடி அம்மாவை பேசுறது, அப்பாவை பேசுறது, மாமியாரை பேசுறது, மாமனாரை பேசுறது, தங்கச்சியை பேசுறது, மச்சினரை பேசுறது, சொந்த பந்தங்களுக்குள்ள மனைவியோ கணவரையோ விட்டு கொடுக்கறது எதுவுமே பண்ணாதீங்க. ஏன்னா யதார்த்தமாக நீங்கள் பண்ண போய் அது வந்து பின்னாடி உங்களுக்கே அது ஆபத்தாக வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்கள். எல்லா காரியமும் உங்களுக்கே தெரியும், எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. எல்லா காரியத்தையும் பார்த்து பார்த்து எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நபராக இருப்பீங்க. சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணி அதை கொண்டு வந்துடுவீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமையே அதுதான். இன்றைய தினத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா நவக்கிரக வழிபாடு துணை நிற்கும் அற்புதமான வழிபாடு.
மகர ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல நிறைய நல்ல விஷயம் நடக்கும். மகர ராசி நண்பர்களுக்கு விட்டு கொடுக்காம பிடிவாதம் நிற்பீங்க. பாப்பா ஒரு கை அப்படிங்கிறதுல ஒரு பிடிவாதங்கள் உங்களுக்குள்ள இருந்துட்டு இருக்கு. அதில் ஜெயிச்சு வந்துடுவேன். எக்ஸாம்ஸ் எல்லாம் நிறைய அரியர்லாம் வச்சுட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிடணும். Because it's a good time. நீங்கள் ஒரு நல்ல நேரம் ஏழரை சனி போனதே உங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். இதை வந்து நம்ம திருப்பி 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 கண்டினியூ பண்ணக்கூடவே கூடாது. மகர ராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் பெரியவங்ககிட்ட ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருப்பேன். அவங்க பார்த்தாலே ரொம்ப மதிப்பும் மரியாதையும். ஏன்னா நான் எதிர்த்து பேசிட்டேன், அன்றைக்கி இரவு பூரா தூங்கவே கிடையாது. ரொம்ப மன சங்கடமாக இருந்தது. யார்? என்னோட அப்பா, என்னோட அம்மா, என்னுடைய பாட்டி, தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியம். ஹெல்த்தில் ரொம்ப கவனம் தேவை. இருமல், சளி, ஒத்த தலைவலி, கழுத்து சம்பந்தமான உபாதை, கால் சம்பந்தமான உபாதைகளை கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்றைக்கி அப்படியே பரவக்கூடிய நோய்கள் நிறையா இருக்கு இல்லையா, அதில் ரொம்பவுமே கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் மகர ராசி என்பர்கள் தாய் மூகாம்பிகை அம்பாள் வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அற்புத வழிபாடு. கும்பராசி நேயர்களுக்கு கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. என்னென்ன விஷயத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடு போகிறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வீடு மாறுறதுக்கு, இடம் மாறுறதுக்கு, குடோன் மாறுறதுக்கு, ஆஃபீஸ் மாறுறதுக்கு, ஒரு பிஸ்னஸ் மாற்றம் பண்ணுறதுக்கு, அதே சமயத்தில் புது நபர்களோட சேர்ந்து எதுன்னு ஒரு காரியங்கள் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்குது. சொந்த ஊருக்கு போயிட்டு வர்றது, இப்போ கணவருடைய சொந்த ஊர், மனைவியுடைய சொந்த ஊர், அதேமாதிரி தம்பி தங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரத்துக்குண்டான நாளாக இன்றைய தினம் வந்து உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். ஒரு விஷயத்தில் நமக்கு எல்லாம் இருந்தது, இருக்கும்போது அது தெரியல, அப்போ இல்லாத போது அதை பற்றி யோசனைகள் மனசில் இருந்துட்டுருக்கு. இது எப்பாவது நம்ம விட்டு போகுமோம்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த வாய்ப்புகள் வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு தேடி வரக்கூடிய நாளாக இந்த நாள் வந்து உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். கவலையப்பட வேண்டாம். கும்பராசி அன்பர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு துணை நிற்கக்கூடிய அற்புதமான வழிபாடு. மீனராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள் இருக்கும். இன்னைக்கு நினைச்ச பண வரவுகளை நீங்கள் உண்டாக்கிடுவீங்க. ஒன்று விரயம் பண்ணி இன்னொன்று சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் மீனராசி அன்பர்களுக்கு நிறையா இருந்துட்டு. நிறையா மாத்திரை மருந்து நீங்கள் ஆன்லைனில் பார்த்து நான் இதை போட்டுக்கிறேன், ஸ்கின்னுக்கு ஆன்லைனில் பார்த்து நான் அதை போட்டுக்கிறேன் அப்படிங்கிறத சும்மா அப்படியே அது மாதிரி சேர்த்து வச்சு துணிகளை சேர்த்து வச்சுட்டே இருக்கிறது, பொருட்களை சேர்த்து வச்சுட்டே இருக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தை கம்மி பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஹெல்த் ஓரியன்டான சில விஷயத்தை பெரியவங்ககிட்ட கேட்டுண்டு அதுக்கப்புறம் நீங்கள் செயல்படுத்திக்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மீனராசி நண்பர்கள் சொந்த பந்தங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுப்பீங்க. உங்களுடைய பேர் நிற்கும், புகழ் நிற்கும், அந்தஸ்து நிற்கும், நினைச்ச காரியம் வெற்றி பெறும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, துணை நிற்கக்கூடிய வழிபாடு. மேஷத்திலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல் பார்க்க போகிறோம்.
ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு விஷயத்தில் வந்து எனக்கு முடிவெடுக்க முடியல, ரொம்ப அப்படியே தடங்களாகவே இருந்துட்டு இருக்கு, மன ரீதியான குழப்பத்தில் இருந்துட்டு இருக்கேன், ஃபேமிலியில் ஒரு ப்ராப்ளம் இருந்து எனக்குள்ள ஒரு கோபம் அதிகமாக இருந்துட்டு இருக்கு, இதுலேருந்து எனக்கு சரியாகிறதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால் அடிப்பிரதட்சணம். இந்த அடிப்பிரதட்சணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பலன்கள் எதுலேயுமே இல்லை. ஏன்னா அடிப்பிரதட்சணம் வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள், ஒவ்வொரு அடியாக அப்படி பிரதட்சணம் பண்ணுவாங்களே, அப்படியே ஒவ்வொரு அடியாக வச்சு நடப்பாங்க இல்லையா? இந்த ஒவ்வொரு அடியும் அந்த எந்த தெய்வத்தை பிள்ளையார் கும்பிடுறா விநாயகா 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 விநாயகான்னு சொல்லி, முருகா முருகானா முருகப்பெருமான சுற்றுவார், ஆஞ்சநேய ஆஞ்ச, அந்த தெய்வத்தை கும்பிட்டு ஒவ்வொரு அடி பிரதட்சணமாக எடுத்து உங்களை பிரச்சனை சீக்கிரமாக சால்வ் ஆகிடும். அப்படி இத்தனை நாட்கள் இல்லைன்னா இத்தனை கிழமைகள் அப்படின்னு வேண்டி வச்சுட்டேன்னா அந்த அடிப்பிரதட்சணத்துக்கு ஒவ்வொரு அடியும் உங்களுடைய லைஃப்பில் மாற்றி கொடுப்பார். ஒவ்வொரு அடியும் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு மாற்றுதலை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு இந்த பிரதட்சணம் வந்து இருந்துட்டு இருக்கும். பிரதட்சணை பற்றி சொல்லும்போது சர்வ பாபம்னு சொல்லுவோம். எல்லா பாபங்களும் போகிறதுக்கு உண்டான சர்வ பாப நிவர்த்தி, எல்லா பாபங்களும் போகிறதுக்கு உண்டான இது வந்து பிரதட்சணத்தில் வந்து இருந்துட்டு இருக்கு. அதுதான் ஆத்ம பிரதட்சணம்னு சொல்லுவாங்க, தெய்வ பிரதட்சணம்னு சொல்லுவாங்க, பெரியவங்களை பிரதட்சணம் பண்ணுற முறைகள் இருக்குது. அதனால் இந்த அடி பிரதட்சணம் எடுத்து வச்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியும் மாற்றக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கு உண்டான ஆன்மீக தகவல் பயனுள்ள சில தகவல்களாக உங்களுக்கு இருந்துருக்கும். ஜூன் மாதம் 27ஆம் தேதி இந்த காசி யாத்திரை நீங்கள் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். கீழே இருக்கக்கூடிய 9952306111 ஸ்கந்தா ஸ்பிரிச்சுவல் டூரிசத்தில் இனி வரக்கூடிய அந்த யாத்திரைகள்லாம் தெரிஞ்சு நீங்களும் இந்த முருகர் உலகமெங்கும் இருக்கக்கூடிய முருக பக்தர்களுடைய அந்த குரூப்பில் வந்து நீங்களும் சேரணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களும் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.